புனித அந்தோணியாரிடத்தில் வல்லமையான மன்றாட்டு. புதுமைகள் புரியும் புளியம்பட்டி புனித அந்தோணியாரே, செய்வினை ஏவல் கட்டுகளிலிருந்து உம் அன்பு பிள்ளைகளை விடுவிக்கின்ற இயேசுவின் வல்லமை பெற்ற கோடி அற்புதரே, இவ்வுலகில் கடைக்கோடியில் வாழும் எந்த ஒரு பக்தனும் சாத்தானின் அகோர பிடியில் சிக்கி தவிக்கும் நிலையில் உம்மை நோக்கி அபயக்குரல் எழுப்புகையில் அவரின் நம்பிக்கை ஒருபோதும் வீணாகாமல் காத்து விடுதலை தரும் வல்லமையுள்ள புனிதரே, உம் அற்புத திருத்தலம் புளியம்பட்டி நோக்கி வருவோருக்கெல்லாம் குறை தீர்க்கும் அருமருந்தே, தளர்ந்து போன உள்ளங்களை தேற்றும் ஒளி விளக்கே, வியாதியாலும் கடன் தொல்லைகளாலும் பொருளாதார சிக்கல்களாலும் அவதிப்படுவோரின் நம்பிக்கையானவரே, என்றென்றும் எங்களுக்காக பரிந்து பேசி இறையருளை பெற்றுத்தாரும். ஆமீன்.